Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இன்னைக்கு மேட்ச் இருக்குல்ல, தமிழ் தலைவாஸ் வர்சஸ் யூபி யோதா. அவங்களோட ஸ்டார்டிங் செவனை பற்றி கொஞ்சம் பேசலாம். ரெண்டு டீமுக்கு ஒன்று. உங்களுக்கு எதாவது மாற்று கருத்து இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். Opinion differs, it matters. நம்ம என்ன தான் டீம் சொன்னாலும் அர்ஷன் குமார் ஒரு மாதிரி டீம் தான் இறக்குவார். இருந்தாலும் என்னோடய ஒப்பீனியன், என்னோடய அப்சர்வேஷனை சொல்கிறேன். உங்கள் கருத்து சொல்லுங்கள். உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியுது. உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிறோம். எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லுவோம். அப்படின்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோம்னு அர்த்தம். தமிழ் தலைவாஸ் ரெண்டே ரெண்டு வின்னு, பதினோராவது பொசிஷன். யூபி யோதா மூணு வின்னு, பத்தாவது பொசிஷன். ஒரே ஆறுதல் என்ன, நம்மளோட ஒரு மேட்ச் எக்ஸ்ட்ரா விளையாடிருக்காங்க அவங்க. ஆமாம், யூபி யோதா பதினோரு மேட்ச் விளையாடிருக்கு. தமிழ் தலைவாஸ் பத்து மேட்ச் தான். ஏழு மேட்ச் லைனாக தோத்துட்டு வந்திருக்கோம். ஜிங்ஸு மாதிரி ஆச்சு. கண்டிப்பாக விக்ட்ரி தேவை. இன்றைக்கி மட்டும் தோத்துட்டாங்கன்னா ஆல்மோஸ்ட் அவுட்டு தான். ப்ரைடுக்கு தான் விளையாட வேண்டியது. பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம். எப்போதுமே சொல்கிறது தானே, think positive, keep good thinking இருக்கணும். பாசிட்டிவ் திங்கிங், நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோமே. பெரிய டாஸ்க்கு தான், but it is not impossible. ஜெயிக்க முடியும், ஸ்டில் குவாலிஃபை ஆக முடியும். அறுபத்தி ரெண்டு பாயிண்ட்டு, பதினாலு இருக்கணும், நாற்பத்தெட்டு பாயிண்ட் வரணும். டிஃபென்ஸில் வருதோ, சாரி இது டையில் வருதோ, வின்னில் வருதோ, வின்னில் வந்தால் சந்தோஷம், இல்லை டைலையோ இல்லை ஒரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸோ, what ever it maybe, ரொம்ப முக்கியம். ஏன்னா போன சீசன் செமிஃபைனல் வரைக்கும் வந்தவங்க எல்லாம் விளையாட தெரிஞ்சவங்க. அண்ட் டீம் மட்டும் கரெக்டான செவனை இறக்கவே இல்லை. த்ரூ அவுட் பதினெட்டு டிஃப்ரெண்ட் பிளேயர் விளையாண்டா யாருக்குமே கான்ஃபிடன்ஸ் கொடுத்த மாதிரி தெரியல. பவன் ஷெராவத் அங்கே புலம்பிட்டு இருக்காரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், டிஃபென்ஸ் சரியில்லைன்னு. இங்கே நம்ம புலம்பிட்டு இருக்கோம் எல்லாரும் சேர்த்து என்ன பண்ணுறது? ரைட், பர்தீப் நர்வால் யூபி யோதாக்கு ஒரு அவர் அவங்களுக்கு ஸ்டார்டிங் செவன் இப்படி தான் இருக்கும். பர்தீப் நர்வால், சுரேந்தர் கில், விஜய் மலிக் ஆல்ரவுண்டர், அவர் இருபத்தொம்பது பாயிண்ட் ஒன்று எடுத்திருக்காரு. சாரி, பர்தீப் நர்வால் எண்பத்தேழு பாயிண்ட் தான் நினைக்கிறேன், நூறு பாயிண்ட்ல தாண்டலன்னு நினைக்கிறேன். எஸ், டிஃபென்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட சாலிடாக இருக்குது. நிதிஷ்குமார் முப்பத்தோரு பாயிண்ட் எடுத்திருக்காரு. அப்புறம் குர்தீப்னு ஒன்று ஒரு ஆல்ரவுண்டர் இருக்காரு. அவங்ககிட்ட ரெண்டு ஆல்ரவுண்டர், விஜய் மாலிக் அண்ட் குர்தீப். குர்தீப்பும் ஒரு இருபத்தாறு பாயிண்ட் எடுத்திருக்காரு. ஆஷு சிங்னு ஒருத்தர் இருக்கார், ரைட் கவரு. அப்புறம் சுமீத்னு ஒரு லெஃப்ட் கார்னர். இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக விளையாடுவாங்க. என்னை பொறுத்தவரை இந்த செவன் தான் இருக்கும். மெயின் பர்தீப் நர்வால், சுரேந்தர் கில், இவங்க ரெண்டு பேரும் மேக்ஸிமம் டைம் வெளில உட்கார வைக்கலாம்னு என்ன ஆகும் நான் சொல்ல வேணாம், உங்களுக்கே தெரியும். ரைட், நம்ம பக்கம் வருவோம். எப்போதும் சொல்கிறது தான், கிளி மாதிரி சொல்லிட்டு இருக்கேன், எதுவும் கேட்குற மாதிரி தெரியல. எனிவே, நரேந்திரா அஜிங்க்யா பவார் கன்ஃபார்ம்டு, சாகர் ஜால்குலியா கன்ஃபார்ம்டு. இந்த நாலு, இந்த மற்ற மூணு ஸ்லாட் தான் வச்சு அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்காங்க. சாகர் போன மேட்ச்சு பர்ஃபார்ம் சூப்பராக பண்ணார், பார்த்தீங்களா? அவர் நல்லா ஃபிட்டாக தான் ஆகிட்டார். கேப்டன் வேறு பிரமாதமாக படுத்தினார். ஸ்டார்டிங்லேருந்து அவர் இருக்கணும். ஸோ என்னோட மூணு ரைடர் நரேந்தர், அஜிங்க்யா பவார், இமான்ஷு நர்வால், இல்லைன்னா இமான்ஷு சிங், இல்லைன்னா நிதின் சிங், இந்த மூணு பேரில் ஒருத்தர். டிஃபென்ஸ் அப்கோர்ஸ் சாகர், சாஹில் குலியா, அபிஷேக் இருக்கட்டும். இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டீங்க, கொண்டு போங்க. டேஷ் பண்ணட்டும், கொஞ்சம் ஆங்கிள் ஹோல்டு, தை ஹோல்டெலாம் பண்ணட்டும். அவர் டேஷ் மட்டும் சரியாக பண்ணுறதில்ல, கொஞ்சம் நேரம் ட்ரை பண்ணி பார்க்கட்டும். You never know. போன மேட்ச்சில் மூணு பாயிண்ட் வேறு எடுத்தார். அப்புறம் பஸ்தாமி கண்டிப்பாக விளையாட வைங்கப்பா. ஈரான் என்பதுனா ஜபர்தானிஷ்லாம் என்ன மாதிரி கலக்குறாரு. ஃபசல் ஆகட்டும், நபி பக்ஷ் ஆகட்டும், சியானே ஆகட்டும், நம்ம வச்சுக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணலன்னா எப்படி? பஸ்தாமி ஃபுல்லாக விளையாட விடுங்க.
இது என்னோட ஒப்பீனியன். இந்த செவன் is better. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் செவன் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஜெயிப்போமா, எவ்வளோ பாயிண்டில் ஜெயிப்போம் கரெக்டாக சொன்னீங்கன்னா ஸ்கோர் லைன் அடுத்த வீடியோவில் ரிவ்யூ போடும்போது உங்கள் பேரை சொல்கிறேன். இது இல்லாமல் இருக்காங்களே கபூர்தாங்கி, மாசான முத்து, அல்லூர் சதீஷ், ரோனக்கு, நிறைய பிளேயர் இன்னும் இருக்காங்க. Selvamani, அவங்க தான் சான்ஸ் கொடுக்கறதில்ல. வாமா மின்னல் மாதிரி ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வச்சா ஒன்றும் பண்ண முடியாது. கோச்சுக்கு தெரியணும், அசிஸ்டன்ட் கோச்சுக்கு தெரியணும். பார்ப்போம் என்ன மாதிரி ப்ரிப்பரேஷன் வந்தாங்க. இதான் லாஸ்ட் மேட்ச் உங்களுக்கு மும்பையில். இதுக்கப்புறம் ஜெய்ப்பூர் போகணும். நடுவில் நாலஞ்சு நாள் கேப்பு, ஜெய்ப்பூர் கிளம்பி போகணும். பார்ப்போம் ஏதோ ஒரு வின்னாலும் கிடைக்குதான்னு. சென்னையில் தான் ஒரு வின்னும் கிடைக்கலாம், நாலும் தோத்துட்டோம். பர்தீப் நர்வால் பயங்கர ஃபார்மில் இருக்கார். லாஸ்ட்டு ஃபஸ்ட் ஹாஃபோட செகண்ட் பத்து மேட்ச் பயங்கரமாக விளையாடுவார். நான் எப்போதும் சொல்கிறது தான் அது. அவர்கிட்ட ஜாக்கிரதையாக இருங்கப்பா, பச்கேரானா பஸ். அவர் எவ்வளோ நேரம் வெளில உட்கார வைக்க முடியுமோ அவரையும் சுரேந்தர் கில்லு வைங்க. ரைட், அப்டேட் பண்ணி உங்கள் கருத்து தான் சொல்லுங்கள். புரை பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.